ரொம்பவே அமைதியாக அழகாக இயற்கை எழில் கொஞ்சுற ஒரு கிராமத்துக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். அப்படி எதுக்காக இந்த கிராமத்துக்கு வந்தேன்னு பார்க்குறீங்களா? இங்கே இருக்க ஒரு சிறப்பான கோவிலை தரிசனம் பண்ண தான். அதுவும் சாதாரணமான கோவிலில் பல அதிசயங்கள் நிறைஞ்ச ஒரு கோவில். அப்படி என்ன இந்த கோவிலில் பெரிய அதிசயத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கேட்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த கோவில் அதிசயமானதா இல்லையா அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். சொல்ல மட்டும் மறந்துடாதீங்க, சரியா? வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்க மாகரல், இங்கே வந்து ஃபேமஸான ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க கோவில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கோவிலோட ராஜகோபுரம் எவ்வளோ அழகான ஒரு அமைப்பு, ஐந்து அடுக்கு கோபுரம். இந்த கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலை ரொம்பவே அழகாக இருக்குது. சுற்றி மரங்கள், அதுக்கு நடுவில் கோபுர தரிசனம் ரொம்ப பார்க்க அழகாக இருக்குல்ல. வாங்க கோவில் உள்ள பார்க்கலாம். கோவிலுமே ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளே என்ட்ரான உடனே கணபதி, கணபதி முழு முதற் கடவுள் இல்லையா, அவரை ஒரு கும்பிடு போட்டுட்டு உடனடியாக கஜஸ்தம்பம் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே உயரமான கஜஸ்தம்பம். இதையும் பார்த்துட்டு அது அப்படியே கோவிலை ஒரு சுற்றி எப்படி பார்த்தோன்னா எவ்வளோ பெரிய கோவில், எவ்வளோ அழகான கோயில், சுற்றி மரங்கள், ரொம்ப அமைதியான சூழல், நிஜமாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. மனசுக்கும் ரொம்ப அமைதியாக நிறைவாக கோவிலை விட்டு அட போவே கூடாதுடா, இங்கே இருந்துடலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு மன அமைதி இந்த கோவில் உள்ளே வந்த உடனே நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கும் டைம் இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலை தரிசிக்க மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க மாகரல் அப்படிங்கிற கிராமத்தில் தான் இருக்குது. திருமாகரலீஸ்வரர், திருபுவன நாயகி அம்மையார் இவங்க தான் இங்கே மூலவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மூலஸ்தானம். நம்ம மூலஸ்தானத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோவில் வெளிப்பிரகாரத்தை ஒரு முறை சுற்றிட்டு வரலாம். இப்போ கோவிலோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம், ரொம்ப க்ளீனாக இருக்க ஒரு குளம். இது வந்து ரொம்ப புனிதமான தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் எடுத்துக்கும் போதும் உடம்புல தெளிச்சிக்கும் போது நோய்கள் தீரும் அப்படின்னும் நம்பப்படுது. அதனால் நாங்களும் ஸ்டெப்ஸில் இறங்கி தீர்த்தம் எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கோவிலை ஒரு வியூ பார்த்து கும்பிடு போட்டுட்டு திரும்ப ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்துக்கு பாதுகாப்பாக இங்கேயும் ஒருத்தர் இருக்கார். யாருன்னு பார்க்குறீங்களா?
அவர் தாங்க இந்த குலத்தோட அதிபதி கணபதி, குளக்கரை கணப கணபதி. இவரையும் பார்த்துட்டு அப்படியே கோவில் பிரகாரத்தை சுற்றி வர கிளம்பிட்டோம். ரொம்பவே பெரிய பிரகாரம். ஆனால் நல்ல வேளைங்க, நாங்கள் போன அன்னைக்கு வெயில் இல்லாமல் கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்ததுனால ஆக்சுவலாக லெவன் ஓ கிளாக் நாங்கள் இங்கே வந்தப்போ, ஆனாலும் அந்த வெயில் தெரியாமல் சூப்பராக சுற்றி பார்க்க முடிஞ்சுது.
நைட்டே నేను
பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே இருக்க மரங்கள், இந்த கிளைமேட், இது எல்லாமே வந்து மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. முன்பு எப்பவும் இல்லாத ஒரு அமைதியை வந்து இங்கே உணர முடிஞ்சுது. இங்கேருந்து கோவில் ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக தெரியுது. அந்த கோபுரங்கள், உள்ளே இருக்க கோபுரத்தோட வியூ, அந்த கலசங்களோட வியூ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கோயில்! உண்மையாக ரொம்ப சூப்பராக, ரொம்ப ப்ளசண்ட்டாக. ஆக்சுவலாக வந்து நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது சாட்டர்டே அன்னைக்கு. கூட்டமும் இல்லை, அதிகமாக வெயிலும் இல்லை. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கோயில் பேக் சைடு ஃபுல்லாக ஒரே நிறைய க்ரீனாக மரங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாங்க மீதியை பார்க்கலாம்.
வாங்க அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து கோவிலோட பேக் சைடு. இங்கே ஒரு நாகர் சிலை, அங்கேயும் வணங்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சோன்னா கோயிலோட இன்னொரு பக்கத்துக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ விசாலமான ஒரு இடம். சுற்றி வரவே ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ சுற்றி வந்தாச்சு. இப்போ அந்த பக்கம் கோவில் என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போது லெஃப்ட் சைடு அக்னி தீர்த்தமும், ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம், விசேஷ காலங்களில் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மண்டபம் இருந்துச்சு. அந்த மண்டபத்துக்கு மேலே முருகரோட திருக்கல்யாண காட்சி வந்து ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. ரொம்ப பார்க்க அழகாகவும் இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு இனிமேல் தான் நம்ம மூலஸ்தானத்துக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். நந்தியை வணங்கிட்டு அப்படியே உள்ளே வந்தோன்னா நம்மளுக்கு நேர் எதிரே மூலவரை வந்து நாம் பார்க்கலாம். இங்கே இருக்கிற மூலவருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதிசய கோவில் அப்படின்னு. அப்படி என்ன அதிசயம்னு பார்க்குறீங்களா? இங்கே இருக்க சிவலிங்கம் சுயம்புலிங்கம். இதில் என்ன அதிசயம் இருங்க, சுயம்புலிங்கம், அதுவும் உடும்போட தோல் வடிவில் இருக்கக்கூடிய சுயம்புலிங்கம். அந்த ஆவுடையும் வந்து பிற்காலத்தில் தான் கட்டியிருக்காங்க. தோன்றிய போது ஆவுடையும் கிடையாது. உடும்போட தோல் வடிவில் அந்த அளவு தான் சிவலிங்கம் இங்கே இருக்குது. இப்போ பார்த்துட்டு மூலவரை பார்த்துட்டு அப்படியே உள் பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே பல சிற்பங்கள் பார்த்துட்டே வரலாம். நாயன்மார்களுடைய சிற்பங்கள் பார்த்துட்டு ரொம்பவே அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பல முனிவர்கள் இவங்களோட எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தீங்கன்னா வலம்புரி விநாயகர், இதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி தானே. அவருக்கும் ஒரு தோப்பு கர்ணம் போட்டுட்டு அப்படியே நடந்தீங்கன்னா இங்கே தலப்புராணம், இந்த ஸ்தல புராணத்தை படிச்சுட்டு அப்படியே எதிரில் ஒரு வியூ பார்த்தீங்கன்னா உள்ள மூலஸ்தானத்தோட வியூ வெளிப்புறமாக எவ்வளோ அழகாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அங்கே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து அதையே ரசித்து பார்த்துட்டு திரும்பவும் மூவ் பண்ண ஆரம்பித்தோம். பிள்ளையாருக்கு நேர் ஆப்போசிட்டாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட முருகர் காட்சி தராரு. இங்கே வந்து கரெக்டாக நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் உள்ள மூலவருக்கு வந்து அபிஷேகம் நடந்தது. அந்த தண்ணீர் வந்து எடுத்து எல்லோரும் குடிச்சிட்டு தலையிலையும் தேய்ச்சிட்டு எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது இங்கே இருக்கிற தீர்த்தம் வந்து நோயை குணமாக்க உதவுவதா அந்த பாட்டி சொன்னாங்க. அவங்க வந்து பாட்டிலில் கலெக்ட் பண்ணியும் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தோன்னா தல விருட்சம். இங்கே தல விருட்சம் என்னன்னு தெரியுமா? எலுமிச்சை மரம். இதுவும் ஒரு அதிசயம் தானே. இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க கிணறு, இந்த கிணறையும் ஒரு லுக் விட்டுட்டு திரும்பவும் நடக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோவிலோட மூலஸ்தானத்துக்குள்ளே லெஃப்ட் சைடு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நடராஜர், நவகிரகங்கள், கால பைரவர் இவங்களை எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு திருபுவன நாயகியாரையும் மறுபடியும் தரிசிச்சுட்டு அதுக்கு நேர் எதிராக இருக்க ஆறுமுகப்பெருமான், அதாவது நம்ம முருகப்பெருமானையும் பார்த்துட்டு வெளியே போக போகிறோம். கால பைரவர் இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி சிலை வந்து வீணை வாசிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு அதிசயம் தானே. இப்போ இந்த திருபுவன நாயகி அம்மையார் சன்னதிக்கு நேர் எதிரே ஆறுமுக சுவாமி வள்ளி தெய்வானையுடன் காட்சி கொடுக்குறாரு. இதையும் பார்த்தாச்சு. எல்லாத்தோட அதிசயம் இதுதாங்க, முருகப்பெருமான் யானை மேலே. அவ்வளோதாங்க, பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நாங்களும் கிளம்ப போகிறோம். இந்த கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா like, share and subscribe. Bye.